பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நாம இலங்கை தேசத்துல ஆடம்ஸ் பீக் என்று சொல்லி சொல்லுகிறதான ஒரு இடத்துல இருக்கிறோம். அதாவது இங்கிருந்து ஆதாம் மலை என்று சொல்லி சொல்லுவார்கள். மற்றவர்கள் சிங்களவர்கள் இதை சிரிபாத என்று சொல்லி சொல்லுவார்கள். இந்த இடத்துல மூன்று மதங்க மதத்தை சேர்ந்தவர்கள், தூரத்தில் உங்களுக்கு ஒரு மலை தெரியுது என்று சொல்லி நினைக்கிறேன். அதை சிங்களத்தில் சிரிப்பாதன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஆதம் ஆடம் ஸ்பீக் என்று சொல்லி சொல்லுவாங்க, ஆதாமுடைய காலேஜ் என்று சொல்லி சொல்லுவார்கள். இன்னொருவர்கள் அதை வேறொரு இடத்துல சொல்லுகிறார்கள். இப்படி ஒரு பிரபலமான ஒரு இடத்துல நாம் அருகில் இருக்கிறோம். இங்கிருந்து கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்வதிலே நான் கர்த்த நான் அதிகமாய் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எரேமியாவின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற மனுஷன், இருதயமுள்ள மனுஷன், கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடியதான ஒரு மனுஷனை குறித்து நாம் ஒரு கூட்டத்தை குறித்து, ஒரு மனுஷனை குறித்து வசனம் பேசுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் நம்ம கர்த்தர் பேரிலே பற்றுதலா இருப்பது நலம் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வா நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? மனுஷன் மேல நாம் நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால் நாம் கர்த்தரை விட்டு விலகுகிறோம் என்று சொல்லி அர்த்தம். மனுஷனை நாம நம்பும் பொழுது நாம் எதையுமே எந்த நன்மையுமே பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்திலே ரெண்டு விதமான கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்று, மனுஷனுடைய பலத்தை, மனுஷனை நம்புகிற ஒரு கூட்டம். ரெண்டாவது, கர்த்தரை நம்புகிற ஒரு கூட்டம். மனுஷனை நம்புகிற கூட்டம் யார்? பெலிஸ்தியர்கள். இந்த பெலிஸ்தியர்கள் யாரை நம்பி யுத்தத்திற்கு வருகிறார்கள் சொன்னால், மனுஷனாகிய கோலியாத்தை நம்பி, அவனுடைய பராக்கிரமத்தை நம்பி, அவனுடைய பலத்தை நம்பி யுத்தத்திற்கு வருகிறார்கள். அவருடைய பலம் என்ன, நம்பிக்கை என்ன? கோலியாத் எங்களுடைய யுத்த வீரன் கோலியாத் இருக்கிறான், அவன் சிறு வயதிலிருந்து யுத்த வீரன், அவனை எதிர்த்தவர்கள் இதுவரைக்கும் யாரும் உயிரோடு இருந்ததில்லை, ஜெயிச்சதில்லை, எனவே எங்களுக்கு கண்டிப்பா வெற்றி தான் என்று சொல்லி ஒரு மனுஷனுடைய பலத்தை நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரவேலர்கள் பாருங்க, அவர்கள் கர்த்தரை நம்பி வந்தாங்க. அவர்கள் கோலியாத்தை பார்த்து ஒரு கட்டத்துல பயந்தார்கள். ஆனால் ஒரு தாவீதை கர்த்தர் கொண்டு வந்தார். அந்த தாவீது முழுவதுமாக கர்த்தரை நம்பின ஒரு மனுஷன். அவன் கர்த்தரை நம்பி யுத்தத்திற்கு வந்ததுனால என்ன நடந்தது? அன்பான தேவனுடைய பிள்ளைகள், யாருமே ஜெயிக்க முடியாத ஒரு கோலியாத்தை சர்வசாதாரணமாக ஜெயிக்க முடிந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், தாவீதினுடைய நம்பிக்கை கர்த்தர் மீது இருந்தது, மனுஷன் மீது அல்ல, தன் மீது கூட அல்ல, கர்த்தர் மீது அவர் வைத்தபடியினால் அவருடைய நம்பிக்கையை அவர் ஜெயம் பெற்றுக்கொண்டார். மனுஷனை நம்பினதான பெலிஸ்தியர்கள் பயந்து ஓடினார்கள், முறிந்தோடினார்கள், தோல்வி அடைந்தார்கள். எந்த மனுஷனை நம்பினார்களோ அந்த மனுஷன் சர்வசாதாரணமாய் மரித்து போனான்.
ரொம்ப மோசமான வகையில ஒரு வாலிபனிடத்தில் அவன் தோற்று போனான். காரணம் என்னன்னு சொன்னால், அவர்கள் மனுஷனை நம்பி அவர்கள் பெருமை பாராட்டினதுனால கர்த்தர் அவர்களை அழித்து போட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நம்பிக்கை நாம் மனுஷர் மீது அல்ல, நாம் கர்த்தர் மீது வைப்போமாக. இன்றைக்கு நாம சொல்லுவோம், இந்த மனுஷன் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நிச்சயமாக எனக்கு செய்வார் என்று சொல்லி. ஒரு மனுஷர் மேல வைக்கிற நம்பிக்கை இன்றைக்கு நாம் கர்த்தர் மீது வைக்கிறோமா என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நம்ம நம்பிக்கை குறித்து நாம் கொஞ்சம் நாம் பரிசோதித்து பார்ப்போமாக. என் நம்பிக்கை நான் யார் மீது வைத்திருக்கிறேன்? கர்த்தர் மீது வைத்திருக்கிறேனா அல்லது மனுஷன் மீது வைத்திருக்கிறேன் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போமாக. நம்முடைய நம்பிக்கை மனுஷன் மீது அல்ல, கர்த்தர் மீதே நாம் வைப்போமாக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்த ஆண்டவரே பெலிஸ்தியர்கள் தோற்று போனார்கள். ஆண்டவரே, உம்மேல் நம்பிக்கை வைத்ததான தாவீது ஆண்டவர் அற்புதமான விதத்திலே ஜெயத்தை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவர், எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் மனுஷர்களை அல்ல, எங்கள் சுயத்தை எங்களையே அல்ல, ஆண்டவரே நாங்கள் உம்மை மட்டும் நாங்கள் நம்ப கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவர், உம்மேல் நாங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியதான அந்த கிருபையை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.